நேத்ரன், கிளாஸ் ரூம் உள்ளவா போக போற?
ம்.
கிளாஸ் முடிச்சுட்டு என்னை தேடி வருவியா?
நான் எதுக்கு உன்னை தேடி வரணும்?
சரி, நான் வரேன். நான் கிரவுண்டில் எப்பயும் போல் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வா.
ஏன்?
ஆமாம், அப்போ தானே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போக முடியும். ஒருவேளை நீ கோவத்தில் என்னை விட்டுட்டு போயிட்டனா? அதான் முன்கூட்டியே சொல்லி வச்சுக்கிட்டேன்.
ம். நீ எதுவும் தப்பா நினைக்காம இருந்தா போதும்.
சத்தியமாக நினைக்க மாட்டேன்.
சந்தோஷம்.
அப்போ சரி, நான் வெயிட் பண்ணுறேன், என்னை கூப்பிட வா, சரியா? ப்ளீஸ் நேத்ரன், கோவப்பட்டுட்டு என்னை விட்டு போயிடாத.
ம்.
அப்புறம் மன்னிக்க மாட்டியா?
நான் என்ன பண்ணிக்கணும்?
என்னடா கேட்குற நீ? நான் தப்பாக நினச்சதுக்கு சாரி சொன்னேன்ல, நீ இப்போ வரைக்கும் என்னை மன்னிக்கவே இல்லை நேத்ரன்.
நான் கிளாஸ் ரூம் போறேன்.
Nethran sorry. Nethran Nethran please போகாத, நான் தான் சாரி கேட்டுட்ருக்கேன்ல.
எனக்கு தேவையில்ல.
நேத்ரன் சாரி. இது என்னடா இது? நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத சீனு கண்ணு முன்னாடி ஓடிட்டு இருக்கு. நவமித்ராவா இது? நம்பவே முடியலையே. ம், எப்படி பார்த்தாலும் நம்ப முடிய மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம கண்ணு தெரியலையோ? நம்ம கண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சோ? இல்ல, நம்ம கண்ணு ஒன்றும் பொய் சொல்லல, அது நவமித்ரா தான். என்ன நடக்குது இங்க? நவமித்ரா ஏன் இப்படி கெஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கா? <laughs> ஒருவேளை மறுபடியும் பைக்ல இருந்து தள்ளி விட்டுருவான்னு மிரட்டி இருப்பாரோ அவரு? சான்ஸ் உண்டு. இவ லேஸ் பட்ட வெளியே ஏதாச்சும் சேட்டை பண்ணி விட்டுருப்பா, அதான் அவரு பைக்ல இருந்து தள்ளி விட்டுருன்னு சொல்லியிருப்பாரு. <laughs> சாரி நேத்ரன். அடடடடா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. சரி, கிட்ட போய் பார்ப்போமே, அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்கன்னு. நேத்ரன், எத்தனை வாட்டி சாரி சொல்லிட்டு இருக்கேன், ஏன் இப்படியே அமைதியாவே இருக்க? ஹாய்.
ஹாய், வாங்க அனினா.
என்ன நேத்ரன், தமிழ் வரலாற்றில் முதல் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களேயான சில காட்சிகளை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். சனியம் பிடிச்சவ எப்படி கலாய்க்கிறா பார்.
என்ன அனினா, என்ன ஆச்சு?
ஹை, நேத்ரன் சிரிச்சிட்டான். இல்ல, இது வரைக்கும் நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல இது போல காட்சியெல்லாம் நான் பார்ப்பேன்னு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன நவமித்ரா ஏதோ உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி வர மாதிரி இருக்கு. அதான் நேத்ரன், இது போல காட்சியெல்லாம் பார்க்க முடியாதுன்னு ரொம்ப வியந்து இருக்கேன்.
ஓ,
சும்மா சொல்லக்கூடாது, இந்த சீன் சூப்பராக இருக்கு தெரியுமா?
ம் சரி, ரியான் எப்படி இருக்காரு?
ஆ அவருக்கு என்ன, நல்லா இருக்காரு.
ம் சரிங்க நீனா, நான் கிளம்புறேன், கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ okay okay, carry on carry on. அப்புறம் இன்னைக்கு சூப்பரான சீன் ஒன்று நடத்தி கொடுத்தீங்க, அதுக்காக ரொம்ப thanks. கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு.
ம்.
ம் ஹலோ மேடம். ம் என்ன ஒரு மாதிரி இருக்கா? ஏய் நவமித்ரா. ம் என்னடி ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லை. பொய் சொல்லாத, ஏதோ இருக்கு சொல்லு.
ஹாய் கவி.
வாங்க சார், ஃப்ரூட் செக்ஷன் இங்கே இருக்கு, கிராசரி செக்ஷன் இங்கே இருக்கு.
கவி, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது.
இல்லை சார், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
கவி, போதும் ஆக்டிங் பண்ணது.
இங்கே பாருங்க சார், யாரும் யாருக்காக இங்கே ஆக்டிங் பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம்.
ம் நீ தான் வேணும்.
What do you want now? Why you keep coming here again and again? I have already told you once. Don't you understand? If you What?
Hey Kavi Kavi Kavi. இந்தம்மா, இந்த வாத்து கோழின்றதெல்லாம் நிறுத்து.
என்ன வேணும் உங்களுக்கு? இந்த நீ தான் வேணும்னு சொல்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க.
அது
என் அப்பா இங்கே தான் இருக்காங்க, கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க.
கவி, என்ன கவி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
என்ன பேசணும் உங்களுக்கு? உங்ககிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன் இனி வரக்கூடாதுன்னு. எதுக்காக வந்தீங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு புரியவே இல்லையா?
கவி, ஆனா எனக்கு ஒன்னு தெரியுமே கவி.
எப்படி? இந்த விச்சுன்னு மட்டும் சொல்லாதீங்க, நான் நம்பவே மாட்டேன். எனக்கு விச்சு யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன விச்சுவ தெரியுமா?
ம் நல்லாவே தெரியும்.
யாரு?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை.
அப்பனா உனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கோ கவி. எதுக்கு இப்படி போய் சொல்லிட்டு இருக்க?
உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு? தயவு செஞ்சு இங்கே வராதீங்களேன் ப்ளீஸ். எனக்கு விச்சு யாருன்னு நல்லாவே தெரியும். நீங்கள் விச்சுன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வராதீங்க.
விச்சுவ தெரியாதுன்னு சொன்ன அன்னைக்கு?
இங்கேருந்து உங்களை போக வைக்கிறதுக்காகவே நான் பொய் சொன்னேன். ஆனால் எனக்கு விச்சுவை நல்லாவே தெரியும். ஆனால் நான் விச்சு யாருன்னு உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஸோ இனி நான் தான் விச்சு நான் தான் விச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்காதீங்க அப்பப்போ.
கவி,
ஒரு நிமிஷம், விச்சுவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஹே கவி, நான் தான் விச்சு. என்னை பத்தி எனக்கு எப்படி தெரியும்னு கேக்குற?
பொய் சொல்லாதீங்க. உங்ககிட்ட யார் சொன்னான்னு மட்டும் சொல்கிறீங்களா?
கவி, என்ன நீ கேட்டதே கேட்டுட்டு இருக்க? என்னை பத்தி என்கிட்ட கேட்டா எப்படி?
இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க. விச்சு யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு உங்கள் ஆக்டிங் எல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா?
அப்போனா நான் தான் விச்சுன்னு நீ நம்ப மாட்ட, அப்படிதானே?
ம் விச்சு நீங்களே இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் தான் விச்சுன்னு நான் நம்பணும்? ஸோ இங்கேருந்து போங்க.
கவி.
ஸ்டாப் it, போதும். ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணணுமா?
இல்ல.
சரி, எதுவும் பர்ச்சேசிங் இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து போகலாம்.
கவி.
என்கிட்ட விச்சுவை பற்றி வந்து பேசுன்னு உங்களை யார் அனுப்புனான்னு தெரியல. ஆனால் யாராக இருந்தாலும் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். விச்சுவை பற்றி யாரையும் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னொரு வாட்டி வராதீங்க நான் தான் விச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கும் முன்னாடி நான் இதே தான் சொல்லி அனுப்புனேன். இதோ வந்து நிற்கிறீங்க, இப்போவும் சொல்லி அனுப்புகிறேன், மறுபடியும் வந்து நிற்காதீங்க. இரிட்டேஷனாக இருக்கு.
கவி, நான் தான் விச்சு கவி.
சி, தயவு செஞ்சு இங்கேருந்து போறீங்களா?
ம் போறேன் போறேன், போயிட்டு வரேன்.
ச்சே, யாரா இருக்கும் இது? அவங்க வந்து நான் தான் விச்சோன்னு சொல்லும் போது எவ்வளோ கடுப்பாக இருக்கு தெரியுமா? பார்க்க பார்க்க டென்ஷனாக ஆகுது. நான் விச்சுவை பற்றி யார்கிட்டயுமே ஷேர் பண்ணதே இல்லை. லக்ஷ்மி, ஒருவேளை லக்ஷ்மி சொல்லியிருப்பாளா? ம், லக்ஷ்மி சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் மட்டும்தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ஷேர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எப்பயுமே அவள் நம்பிக்கை துரோகம் பண்ணவே மாட்டான். எனக்கு நல்லாவே தெரியும் அவளை பற்றி. ஸோ அவளாக இருக்க சான்ஸே இல்லை. வேற யாரா இருக்கும்? நான் விச்சுவை பற்றி சொன்ன ஒரே ஆள் லக்ஷ்மி மட்டும்தான். ஆனால் கண்டிப்பாக லக்ஷ்மி இதை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க சான்ஸே இல்லை. ஆனால் லக்ஷ்மி சொல்லாமல் வேற யார் சொல்லி இவர் வந்து இப்படி நின்றுட்டுருப்பாரு? நான் தான் அதித்னு என்னமோ என்னை மொத்தமாக கொலை போட்டுருக்குனே வந்திருக்காங்க இவங்க. நான் தான் விச்சு விச்சு விச்சுன்னு சொல்லிட்டு. ம் டைம் எத்தனை இருக்கும் இப்போ? இன்னும் அதித் கால் பண்ண காணோம். புது ஃப்ரெண்டு கிடைக்கவே என்னை மறந்துட்டாங்க போல. ம் இப்போ கால் பண்ணி இருக்கு.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, நான் தான் விச்சுன்னு சொல்லி நம்ப வச்சிடலான்னு பார்த்தா நீ அதுக்குள்ள விச்சு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? என்ன ஆனாலும் சரி, உன்னை மட்டும் நான் விடவே மாட்டேன். இந்த ஜென்மத்துல நீ மட்டும்தான் கவி எனக்கு பொண்டாட்டி. உன்னை அடையாம நான் விடவே மாட்டேன். உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பொறுமையா பொறுத்திருந்து பாரு என்ன பண்றேன்னு மட்டும். என்ன ஆனாலும் சரி, உன்னை விடவே மாட்டேன். நீ எனக்கு தாண்டி. ஹம், உன்னை பத்தி கேள்விப்பட்டப்ப கூட எனக்கு இவ்வளோ ஆர்வம் இல்லை. நீ விச்சு யாருன்னு கண்டுபிடிச்சேன்னு சொன்ன பாத்தியா, அதுக்கப்புறத்துல இருந்து தான் எனக்கு உன் மேல ரொம்ப ஆர்வமா இருக்கு. நான் உன்னை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடணும்னு மட்டும்தான் நினைச்சேனே. அந்த ஆர்வம் எனக்கு உன்னை பத்தி கேள்விப்பட்டதுலேருந்தே வந்தது. ஆனா அது இப்ப ஆர்வமா இல்ல, வெறியா இருக்கு. ஹம், உன்னை அடையாம நான் விடவே மாட்டேன். ம் இப்ப சொல்லுங்க அதித்,
என்ன சொல்லணும்?
உங்களோட லைஃப் ஸ்டோரியை பத்தி.
அதான் நேத்து சார் இருக்கும் போதே சொன்னனே ராகேஷ்.
எது மெக்கானிக் ஷீட்ல ஒர்க் பண்ணிட்டு ஆட்டோ ஓட்ட போயிட்டீங்களே அதுவா?
ஆ அதுதான்.
<laughs> எனக்கெல்லாம் சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க. லைஃப் ஸ்டோரின்னு சிம்பாலிக்கா கேட்கும் போது எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிடணும். லவ் ஸ்டோரியை பத்தி தனியா கேட்டா மட்டும்தான் சொல்லுவீங்களோ?
என்னது லவ் ஸ்டோரியா?
ம் லவ் ஸ்டோரியே தான்.
இல்ல இல்ல, எனக்கு யாரும் அப்படிலாம் லவ் இல்ல.
ஹே ஹே, இப்படியெல்லாம் புழுவுனீங்கன்னா நான் உங்களை சும்மா விட்டுறோன்னு நினைக்கிறீங்களோ? நான்லாம் ஒருத்தங்களை பார்த்தேன்னா அவங்கள ஃபுல் ஜெராக்ஸ் எடுத்து அவங்களோட முழு கதையும் சொல்லிடுவேன்.
அப்படியா? சொல்லுங்க பாப்போம்.
<laughs> இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
சும்மா டைலாக்காக அடிச்சு விட்டேன் அதீத். சொல்லுங்க, நீங்க அப்படி என்னதான் இருக்கு உங்க லைஃப்ல? கண்டிப்பா உங்களுக்கு ஒரு லவ் இருக்கு. அந்த லவ்வை என்கிட்ட ஷேர் பண்ணுங்களேன். நான் கண்டிப்பா இப்போ யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டேன் இதை பத்தி.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பாத்தீங்களா, மறுபடியும் மறுபடியும் மறைக்கிறீங்க. சரி ஓகே, இனி உங்களோட விருப்பம். யாரையும் கம்பல் பண்றதுலாம் நம்மளோட வேலை கிடையாது. நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு இருந்துருவேன் நான். எப்படி ஆதித்யனோட பாலிசி?
ம், சூப்பர் சூப்பர்.
பின்ன இந்த ராகேஷோட பாலிசிலாம் சும்மா வேற மாதிரி நல்லா இல்லாம போயிடுமா என்ன?
ம்.
அப்புறம்
ராகேஷ், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இப்போ ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு சொல்லிட்டு கேக்குறீங்கல்ல, அதான். நான்லாம் அப்படி கிடையாது. ஏதாவது என் மனசுல இருந்துச்சுன்னா சட்டுன்னு கேட்டுருவேன். அதே தான் உங்களுக்கும் சொல்றேன். என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு இருந்துச்சுன்னா உடனே கேட்டுருங்க. அது என்ன உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி?
ஓ, அப்படி சொல்ல வரீங்களோ? அதுவும் சரிதான்.
ம், அப்போ கேளுங்க.
நீங்க எப்பயுமே இப்படிதான் கொஞ்சம் கலகலன்னு இருப்பீங்களோ?
பின்ன எவ்வளோ நேரமா என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இதுவே இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா?
ஆமால.
ம் ம்.
ஆனா நீங்க இப்படிலாம் சேஞ்ச் ஆனதுக்கு ரீசன்?
வேற என்ன, இந்த உலகம்தான். நம்ம கூட இருக்க மக்கள்லாம் ரொம்ப சாதாரணவங்கன்னு நினைச்சிட்டீங்களோ? ரொம்ப பயங்கரமானவங்க. நம்ம கிட்ட காசு இருந்தா மதிப்பாங்க, காசு இல்லாட்டி சவுட்டி தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்த உலகம். ஏன் இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கீங்களே, உங்களுக்கு என்ன தெரியும்? அம்மா அப்பா இல்லாத உலகத்தை பத்தி உங்களுக்கு எதனா தெரியுமா? ரொம்ப பயங்கரமானது அதீத்.
என்ன இவனுக்கு மட்டும்தான் ஏதோ தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க ஆனா சின்ன வயசுல தானே கஷ்டப்பட்டீங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு அண்ணாவை சொன்னீங்களே, அந்த அண்ணன் கூட போனதுக்கப்புறம் நல்ல லைஃப் தானே போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
நல்ல லைஃப் போய்கிட்டு இருக்கா? ஒவ்வொருத்த நிலைமைக்கு போகும்போது தான் அவனை பத்தி நம்மளுக்கு தெரிய வருமே.
நீங்க சொன்னதை வச்சுதான் நான் சொன்னேன் ராகேஷ்.
அது சரி.
ஆனா எதுக்கு பழசெல்லாம் போட்டு யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கப்புறம் இருக்க லைஃப்பை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சந்தோஷமா வாழுங்க. நீங்க தான் எல்லாத்தையுமே தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்கல்ல.
பின்ன
ம், அவ்வளோதான்.
பாரா அதீத், என் கூட பேசி ஒரு நாளே மாறிட்டீங்க போல.
நீங்க எல்லாத்தையுமே டேக் it ஈஸியா எடுத்துக்கிறதுனால இதெல்லாம் பேசுறது ஈஸி தான்ப்பா.
Correct correct.
ஆனா நீங்க வேற ஏதோ சொல்ல வந்து நான் வேற ஏதோ ரூட்ல கொண்டு போயிட்டேன், அப்படிதானே?
அட ஆமால, நான் அதையே மறந்துட்டேன். நான் வேற ஒன்னு சொல்ல வந்தேன். அட பாவி, அநியாயத்துக்கு இப்படி பண்ணிட்டியேடா.
<laughs>
சரி, நான் ஒன்னு கேக்கட்டா?
ஆ கேளுங்க.
நேத்து ஸ்கூட்டில வந்து உங்களுக்காக ஒருத்தங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க யாரு?
அட பாவி, கவியை பார்த்துட்டு தான் இவன் திருவி திருவி கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கான் போல. ஒருத்தவங்கள பார்த்து ஜெராக்ஸ் எடுத்து ஜாதகத்தை சொல்வானாமா. என்ன மாதிரி ஆக்டிங்!
சொல்லுங்க, என்ன யோசனை?
இல்ல, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்கள பார்த்து ஜெராக்ஸ் எடுத்து முழு கதையும் சொல்லிடுவேன்னு சொன்னீங்க. இப்ப என்னடானா நேத்து வந்த பொண்ணு யாருன்னு கேக்குறீங்க. உங்களை பத்தி புரிஞ்சுக்கவே முடியல.
இது போல புரிஞ்சுக்கவே முடியாத ஆள் தான் R A K E S Rakesh Rakesh Rakesh.
பைத்தியக்காரன். அவன் பேரை வச்சு அவனே பாட்டு பாடிக்கிறான் கிறுக்கன்.
ஓகே அதீத், சொல்லுங்க, யார் அந்த பொண்ணு?
அது எங்க மாமா பொண்ணு.
மாமா பொண்ணா? நீங்க ரொம்ப ஜாலியா பேசிட்டு போறத பார்த்தா லவ்வர்ஸ்ன்னு நினைச்சேன் நானு.
இவன் போட்டு வாங்குறான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க அதீத், அந்த பொண்ணு உங்க லவ்வர் தானே?
இல்ல இல்ல, லவ்வர்லாம் இல்ல, எங்க மாமா பொண்ணு, அவ்வளவுதான்.
சான்ஸே இல்லை, கண்டிப்பா அந்த பொண்ணு உங்க லவ்வர் தான். நீங்க ரெண்டு பேரும் அப்படிதான் பேசிக்கிட்டு போனீங்களே. என்னதான் மாமா பொண்ணா இருந்தாலும் அவ்வளோ க்ளோஸாவா உட்காந்துட்டு போவீங்க?
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரியாத மாதிரி கேக்குறான் இவன். சரி சொல்றேன்.
ஆ, யாரையும் கம்பல் பண்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொன்னா போதும்.
டேய் மூட்ரா, இருந்து ஓவரா நடிச்சுக்கிட்டு இருப்ப.
அதீத், ம், ஃபார்முக்கு வந்துட்டீங்க போல.
பின்ன திருவி திருவி சுத்தி வளைச்சு கொஸ்டின் கேக்குறீங்க. நான் சொல்லலான்னு வந்தப்போ ஒரு ஆக்டிங்க போட்டீங்கல்ல, ஏதோ உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொன்னா போதும் அப்படின்ற மாதிரி. அதான் நானும் டேய் மூட்றான்னு சொன்னேன்.
ம் ம் சூப்பர் சூப்பர். ஆகட்டும் ஆகட்டும், நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, அப்படிலாம் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ம் அவளோட பேரு கவி.
கவி, ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ம்
அடுத்து அடுத்து
அடுத்து அவளை நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் பார்த்தேன். பார்த்தப்பவே பிடிச்சது. ஆனால் இப்போதான் நாங்கள் கொஞ்சம் ப்ரப்போஸ் பண்ணி ஒன்று சேர்ந்துருக்கோம். இப்போ வரைக்கும் அவள் ஒன்றும் ப்ரப்போஸ் பண்ணல, நான் மட்டும் தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போங்கன்னு சொல்லியிருக்கா. பார்ப்போம்.
அவ்வளோதானா? நூத்தி பத்து எபிசோட ரெண்டே செகண்ட்ல முடிச்சிட்டீங்க.
உன்கிட்டலாம் சொன்னல, அது ஏன் தப்புடா? சிரிக்காதடா, நிறையா சொல்லலை. சீன்ஸா காமிக்கிறதுக்கும் வாயில சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு.
ஆ ஆ, புரியுது புரியுது.
புரிஞ்சா சந்தோஷம். கிறுக்கு பிடிச்சவன்.
டேய், மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிட்டு இருந்ததெல்லாம் இப்ப வெளியே பேசுறல நீ.
பின்ன கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கியாடா நீ? சும்மா லபலபலபோன்னு பேசிட்டு இருக்க.
மச்சான்.
மச்சானா?
ஆமா,
இது என்ன மச்சான்?
இது உனக்கு தெரியாதா? யூனிவர்சல் ஃப்ரெண்ட்ஷிப் கோட் இதுதான்.
எது மச்சானா?
ம் ம் அதே அதே.
ம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான் கூப்பிட்டுக்குவோமே. ரொம்ப வருஷம் கழிச்சு இதை கேட்குறேன்.
பாரேன்.
ஆனா கவியோட தம்பியெல்லாம் மச்சான் கூப்பிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஷிப்ல மச்சான் கூப்பிடுறது ரொம்ப வருஷம் கழிச்சு உன்னதான்டா.
ம், கூப்பிடேன், என் காதால நான் கேட்கட்டும் அத.
சரி அதெல்லாம் விடு. நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா மட்டும் நினைக்காத. இது போல உங்க அண்ணன் பண்ற தொழிலுக்கெல்லாம் தயவு செஞ்சு போகவே போகாத.
ஏன்டா?
அது ரொம்ப கேவலமா இருக்கு. நீ என் ஃப்ரெண்டா இருக்கவே சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் உன் விருப்பம்.
சரிடா.
சரி சாயா குடி, கிளாஸ் ரூம் போலாம்.
ம். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட அதித்தை நான் எப்பயுமே தப்பான வழிக்கு கூட்டிட்டு போகவே மாட்டேன். ஸோ யாரும் எதையும் நினைச்சு பயந்துட்டு இருக்காதீங்க. அவனுக்கு தான் ஒரு நல்ல லைஃப் இருக்கே. என்ன மாதிரி லைஃபே இல்லாதவனை தேடி எதுக்கு வரப்போறான் அவன் சொல்லுங்க. இது என்னோட பர்சனலா நான் ஷேர் பண்ணேன், அவ்வளோதான்.
ஆமா மக்களே, என்னை நினைச்சு நீங்க பயப்படாதீங்க. இந்த கிறுக்கனை கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much சொந்தங்களே, and love you all.
Bye bye.